Mayor Priya சொல்றாங்க, இவங்களா கூட உட்கார்ந்து எங்க சிஎம்ஓ டெபுட்டி சிஎம்ஓ சோர் துண்ணாரு, டீ குச்சாரு. சோறா தானே துண்ணாரு, டீயா தானே குச்சாரு, வேற எத்தையும் குடிக்கலையே, வேற எத்தையும் துண்ணலையே. சோறு தானே குத்திங்க, டீ தானே குச்சாரு, வேற எதனா குத்துட்டீங்களா? அப்ப இதுக்கு என்ன பெருமை? உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறார். நானும் தேடுனுக்கிறேன் ஏழு நாளா, அந்த உங்கள் யாருடா யாருடான்னு. ஆ வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, உரிமை தொகை வந்துச்சா, பஸ்ல ஃப்ரீயா போறீங்களா? ஆ போறீங்க, ஓடிபி வரும் சொல்லுங்க. ஏண்டா பிஜேபினா கூட பரவாயில்ல, மிஸ்கால்ல உறுப்பினர் சத்தான், நீ இப்படி பொய் சொல்லி சேர்க்கிறியடா. உங்களுடன் ஸ்டாலின் ஏன் நம்மளோட இருக்கிறாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்றரை பக்கத்துக்கு லெட்டர் எழுதினாரு. எழுதி என்ன கேட்டாரு? இது நியாயமா, அடுக்குமா, சட்டம் இருக்குது, அரசமைப்பு இருக்குது, கோர்ட்டு இருக்குது, நிதி இருக்குது, நிர்வாகம் இருக்குது, எல்லாம் வந்த பிறகு கண்ட்ரோல் ஆல்ட் டெலிட் மறந்துடுறாரு. பாவம், அவரை குறை சொல்ல முடியாது, மறதி போல. அப்பப்போ ஞாபகப்படுத்தணும், தம்பி தம்பி ஏந்திருப்பா, நீ சொன்னதை மறந்துட்ட, நீ என்ன சொன்னு மறந்துட்ட, நான் உனக்கு நினைவுபடுத்துறேன் தான் இந்த போராட்டம். நம்ம சென்னைக்கு முறவாசல் செய்யறோம், இவர் அதானிக்கோ அம்பானிக்கோ முறவாசல் செஞ்சு நிற்கிறார். கொரோனா காலகட்டத்துல இருபதாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாரு, தந்தாரா? தரல.